அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வந்த வினையும் வருகின்ற வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கும். ஆனால் நாம் செய்த வினையும் செய்கின்ற தீவினையும் ஒரு எதிரொலியை காட்டாமல் மறையாதுங்க. பொய் சொல்லுதல், களவு, சூது, புறம் பேசுதல் ஆகிய அனைத்தையும் செய்துவிட்டு நம்ம முருகா கந்தா என்று கூவினால் முருகன் அவர்கள் வரும் கோயிலுக்கு கூட வரமாட்டான். ஒருவன் வந்த வழியை பார்த்து தான் கந்தன் வரப்போகும் வழியை திறந்து விடுறான். இறைவனுடைய தராசு வியாபாரியினுடைய தராசுன்னா நினச்சிங்க? இல்லைங்க. இறைவனுடைய தராசு எடை சரியாகவே காட்டும். கடவுள் காலங்களை நிர்ணயிக்கிறவங்க. இறைவன் நம் வாழ்க்கைக்கு பொறுப்பேற்றுக் கொள்வதில்லை, ஆன்மாவுக்கு மட்டுமே பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அவருடைய கணக்கு நம் உடல் சார்ந்தது அல்ல, நம்முடைய ஆன்மாவோடு மட்டும்தான். வெறும் ஆரவாரங்கள், ஆடம்பரங்களை ஆண்டவன் அதனால்தான் ஒருபோதும் விரும்புவது இல்லை. ஆன்மா, நம்முடைய ஆன்மா இறைவனோடு இணையும் இடம்தான் தெய்வ சன்னிதானம். அங்கு தேவை தெய்வீகமான அமைதியான சூழல் மட்டுமே. ஸ்ரீராமபிரான் வனவாசத்தின் போது ஒரு நாள் கங்கைக்கு குளிக்கச் சென்றார். அவருடைய அம்பரா துணியில் ஒரே ஒரு அம்பு மட்டுமே இருந்தது. அந்த அம்பை படுக்கை வசமாக வைக்கக்கூடாது என்பது மரபு விதி. அதனால் அவர் அதை பூமியிலே ஊன்றி வைத்தார். அம்பை ஊன்றிய ராமபிரான் கங்கையிலே குளிக்கச் சென்றார். குளித்துவிட்டு கரையேறிய ராமபிரான் ஊன்றிய அம்பை எடுத்து பார்த்தால் அதில் ஒரு தேரை குஞ்சு குத்தப்பட்டிருந்தது. பூமிக்குள்ளிருந்த தேரை குஞ்சை அவர் அறியாமல் குத்திவிட்டார். தேரை குஞ்சு சாகும் தருவாயில் இருந்தது. ஐயோ தேரையே, நான் குத்தும்போது நீ கத்தி இருந்தால் காப்பாற்றி இருப்பேனே, ஏன் கத்தவில்லை என்று கண்கள் கலங்க கேட்டார். அதற்கு தேரை சொன்னது என்ன தெரியுங்களா? ஐயனே, யாராவது எனக்கு துன்பம் செய்யும் போதெல்லாம் நான் ராமா ராமா என்று உன் பெயரைத்தான் சொல்லி சத்தமிடுவேன். அந்த ராமனே என்னை குத்துகிறார் என்னும் பொழுது நான் யார் பெயரை சொல்லி கூப்பிடுவேன் என்றது. ராமபிரான் கண்ணீரோடு சொன்னார், தேரையே, என்னை மன்னித்து விடு, இது நான் அறியாமல் செய்த பிழை. அதற்கு தேரை சொன்னது, அறியாமல் செய்த பிழைகள் பாவங்கள் அல்ல, வெறும் தவறுகளே, அவற்றுக்கு அப்பொழுதே மன்னிப்பு உண்டு என்று கூறியதும் தங்கள் வாக்குதானே பெருமானே என்று சொன்னவுடன் தேரையின் ஆவி முடிந்தது. அறிந்து செய்யும் தவறு தவறல்ல, அதற்கு மன்னிப்பே கிடையாது. ஊழ்வினை உறுத்து வந்து விட்டும் என்று இளங்கோவடிகள் சொல்கிறார். பூர்வ ஜென்மமும் விதியும் நாம் செய்த செயல்களும் கொண்டே இந்த ஜென்மத்தின் விதி நிர்ணயிக்கப்படுகிறது. ராமனையும் விதி ஆண்டது, சீதையையும் விதி ஆண்டது. கோவலனை மதுரைக்கு அழைத்ததும் பொற்கொல்லனை சந்திக்க வைத்ததும் விதிதான்.
கண்ணகியின் விதி மதுரையிலே இருந்தது. பாண்டிய மன்னனுடைய விதியோ கண்ணகியின் கால் சிலம்பில் இருந்தது. இறைவன் விதியை ஒரு வேடிக்கை கருவியாகவே கையில் வைத்திருக்கிறான். சக்தியும் சிவனும் பல அம்சங்களில் பூமியில் அவதரித்தார்கள். எதற்காக? இறைவனும் விதிக்கு ஆட்பட்டு அதை அனுபவிக்கிறான் என்பதை காட்டுவதற்காகத்தான். ஜனனத்துக்கு முன்பு எங்கிருந்தோம், மரணத்துக்கு பின்பு எங்கிருப்போம், எங்கு போகிறோம் என்று தெரியாத பொழுது நமக்கு அப்பாற்பட்ட ஒன்று நம்மை வாழ்க்கையை நடத்துகிறது என்று தானேங்க அர்த்தம். எப்போது நாம் நினைத்தது நடக்கவில்லையோ அப்போது நமக்கு மேல் ஒன்று இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நம் முன்னோர்கள் சூட்டிய பெயர்தான் விதி. நம் மனதின் சிந்தனை போக்கு எப்படி வேணுமானாலும் இருக்கலாங்க. ஆனால் அது நடக்கிறதும் நடக்காததும் இறைவன் விதித்தது. நம்முடைய விதிக்கூடுகளில் அடங்கி இருக்கிறது. நம்முடைய அறியாமை தான் விதி. இந்த இடத்துல இந்த உருவத்தில் பிறக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறதில்ல. அப்படி பிறக்க வைப்பது தான் விதி. நாம் செய்த நன்மை தீமைகள் அதே அளவில், அதே நிலையில், அதே வடிவத்தில் திரும்ப நம்மிடம் வந்து சேரும். அடுத்த பாதை என்ன, அடுத்து என்ன பயணம் என்பது நமக்கே தெரியாது. நாளை என்ன நடக்கும் என்பதும் நமக்கு தெரியாது. ஆண்டவன் அவதாரங்கள் கூட சோதனைக்கு தப்பியதில்லை. தெய்வ அவதாரம் ஸ்ரீராமனுக்கே பொய்மான் எது உண்மைமான் எது என்று தெரியவில்லையே. அதனால் வந்த வினைதானேங்க சீதை சிறையெடுக்கப்பட்டதும் பின் ராவண யுத்தமும். சத்திய தெய்வம் தருமனுக்கே சூதாடக்கூடாது என்ற புத்தி உதயமாகவில்லையே. அதன் விளைவுதானே பாண்டவர்கள் வனவாசமும் பாரத யுத்தமும். இறைவனுடைய சோதனை எவரையும் விடாது என்பதற்கு இந்த கதைகள் சான்று. துன்பத்தை சோதனை என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் வேதனைப்பட வேண்டியதே இல்லையே. அதற்காக கலங்குவதும் கண்ணீர் சிந்துவதும் விடுத்து சோதனையிலிருந்து விடுவிக்கும்படி இறைவனை வேண்டினால் காலம் கடந்தாவது அது நடந்துவிடும். தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் நம்மை கைவிடாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.